எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய இந்த விசுவாசி வருடத்தில், அதாவது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விசுவாசி வருடம் எப்படி இருக்க போகுது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். அந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது. அடுத்தது மே மாதம் அதாவது பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பலன்கள் மற்றும் சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி மற்றும் இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது நாலும் சேர்ந்து ஒரு காம்போவாக நமக்கு வந்து இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம இப்போ கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு பயிற்சிகள் பற்றி நம்ம சொல்லும்போது உங்களுக்கு அது எப்படி எப்படி இருக்குன்றதை பற்றி நீங்கள் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இந்த விசுவாசி வருடம் பிறக்கக்கூடிய தருணம் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அதிகாலையில், அதே மாதிரின்றது சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், துலா ராசியில், மீன லக்னத்தில், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் தான் கிட்டத்தட்ட இந்த வருடம் பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த உடைய வருட பிறப்பு பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது குரோதி வருடத்தில் தான் நம்ம ஏகப்பட்ட ஒரு சிரமங்களை சந்தித்தோம். அதாவது இந்த விசுவாசி வருடமாவது நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒவ்வொரு மனசாக்குள்ளாரையும் இருக்குதா செய்யுதுங்க. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்ப ராசியில் இருந்து இப்போ மீன ராசிக்கு சனி வந்து பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட பத்தாவது வீட்டில் இருந்து இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அப்போ உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் வந்து இப்போ லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வராரு. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம், அதாவதுன்றது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி.
தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சாகிறார். அப்போ எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி வந்து மீன ராசியில் இருப்பார்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் இருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாபச்சனியாக தான் இருக்க போகிறாரு. அப்போ கிட்டத்தட்ட இந்த இடப்பட்ட காலம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் இந்த சனி பகவான் மீன ராசியில் இருக்க போகிறாரு. அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் சனி பகவான் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் தொழிலை பார்க்கக்கூடாது. ஏன்னா தொழிலை பார்த்தான்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். ஏன்னா சனி பகவான் பார்த்தா நமக்கு வந்து பார்க்குற இடத்துக்கு தான் நல்லது பண்ணுவார். சரிங்களா? அப்போ சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து இந்த மூணு வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருந்து வந்த இந்த உடைய சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பதினொன்றாம் இடம் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்போ லாபஸ்தானம் ஒவ்வொரு மனிதனுக்குமே பதினொன்றாம் இடம்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான இடம். ஏன்னா நாம் நாலு காசு சம்பாதிக்கணும்னாலும், ஒரு வீடு வாசல் கட்டணும்னாலும், ஒரு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக பிறக்கணும்னாலும், கல்யாணம் நல்லபடியாக ஆகணும்னாலும், நம்ம வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகணும்னாலும் நமக்கு பதினொன்றாம் இடம் அதை வச்சு தான் நம்ம முழுமையாக நம்மளோட பலன்களை பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ வந்து பத்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி இந்த சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரார். அப்போ வரும்போது என்ன பண்ணுவார், உங்களுக்கு மீன ராசியில் இருக்க வேண்டிய சனி பகவான் மூணாம் இடமா உங்கள் ராசி பார்ப்பார். அப்போ சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்தாம் இடத்தை பார்ப்பாருன்னு சொன்னேன். அப்போ மீன ராசியிலிருந்து மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ சனி வந்து கொடுப்பார், எவர் தடுப்பார்? சனி கொடுக்கறது யாராலையுமே தடுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து தொழில் மாற்றத்தை கொடுப்பாரு. ரெண்டாவது உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உண்டான வழிமுறைகளை நமக்கு காட்டி கொடுத்துருவார். சரிங்களா? கிட்டத்தட்ட உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லைன்னு புலம்பிகிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு வந்து மிக பிரமாதமாக இருக்க போகுது. கர்மச்சனியாக இருந்தவர் இப்போ லாபச்சனியாக வராரு. சரிங்களா? அந்த சனி பயிற்சி நிச்சயமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு கொண்டு போக போகிறார். இது வந்து தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மாறப்போகுது. அதாவது டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகும், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சான்ஸ் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சுயத்தொழில் செய்துட்டு இருக்க இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும்.
இது போல் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டு பஞ்சாயத்து கேஸு பிரச்சனை இருந்தால் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடம் பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள வர இடம் பிரச்சனை முடியாமல், சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, கணவன் மனைவி இன்றைக்கி விவாகரத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி வரும்போது கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு மாறுறதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குதுங்க. ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சின்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்றது வந்து தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆங்கிலத்துக்கு சொல்லும்போது மே மாதம் பதினாலாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜென்மத்தில் இருந்து வந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ உங்களுக்கு குடும்ப குருவாக வராரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா குரு பகவான் வந்து இருக்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார், அதே மாதிரி பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார். அதுதான் குருவுடைய தன்மை. அப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஜென்ம குருவாக வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷ காலமாகவே உங்களுக்கு எந்த பலன்களையும் கொடுக்கல. சரிங்களா? கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மே மாதத்துல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசு எந்த பலனும் கொடுக்கல. சரிங்களா? ஆனால் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காதவங்களுக்கு இப்போ உங்களுக்கு சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் வருஷம் சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. அடுத்தது குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு இன்னும் சூப்பராக கொடுக்க போகிறாரு. காரணம் என்னென்னா குரு பகவான் வந்து இப்போ ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் அடுத்தது குடும்ப குருவாக போகும்போது குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள், குழப்பங்கள், கடன் பிரச்சனை, நிம்மதியில்லாத வாழ்க்கை, மொத்தத்தில் எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்னு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி சூப்பராக இருக்கும் போது, ஏன்னா குடும்பத்தில் வந்து குரு உட்காரும்போது குடும்பத்துக்குள்ளார தேவையான விஷயங்களை வந்து அவர் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? கடனை கட்டிடுவார்னு நம்ம சொல்ல முடியாது, அதுக்கு ஒரு வழியை காட்டி கொடுத்துருவார். சரிங்களா? நிம்மதியான வாழ்க்கை வாழ போகிறீங்க. மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் உழைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க உழைக்க போகிறாங்க. அந்த ஒரு தருணம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்றது அதாவதுன்றது ராகு கேது பயிற்சி. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ராகு கேது பயிற்சின்றது வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம், அதாவது பதினெட்டாம் தேதி. சரிங்களா? அப்போ மே மாதம் பதினெட்டாம் தேதி ஆகக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா அடுத்தது ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது ஒரு வருஷம் ஆறு மாதம் இன்றைக்கி வந்து பத்தொம்போது நாள் உங்களுக்கு இந்த ராகு கேது என்ன வேலை செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கர்ம ராகு, அதாவது தொழில் ராகுவை வந்து உட்கார போகிறார். இது உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ வந்து ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்த ராகு உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. லாபஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்க போகிறாரு. சரிங்களா? அப்போ கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சம ராகுவாக இருந்தவர் சுகஸ்தான கேதுவாக வர வரப்போகிறாரு. சரிங்களா? அப்போ ராகு பகவான் வந்து பத்தா பதினொன்றாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கும், கேது பகவான் வந்து அஞ்சாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கும் வரக்கூடிய இந்த காலகட்டம், இந்த ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. சரிங்களா? ஏன்னா தொழிலில் ராகு பார்க்கும்போது நிச்சயமாக நற்பலன்களை கொடுப்பார். இதில் வந்து இந்த ஃபோர்ட்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்கு, குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறவங்களுக்கு, மெயினாக வந்து சு சுயத்தொழில் செய்ய செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. அப்போ உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. குரு பகவான் வந்து ஜென்மத்திலிருந்து குடும்பஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. கேது பகவான் அஞ்சாம் இடத்துலேருந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. இந்த உடைய அதாவது பயிற்சிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கு நிச்சயமாக ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாருன்றது கண்டிப்பாக மறக்க முடியாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது உடல் உபாதிகளாக இருக்கிறவங்களுக்கு, தொழிலில் டெம்பரவரியாக வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு, பர்மனெண்ட் ஆகாமல் குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம்ன்றது. ஏன்னா அந்த மூணு கிரக பயிற்சியுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு கொண்டு ரொம்ப டாப்பில் கொண்டு போய் வைக்க போகிறார். இதில் மறக்க முடியாது. அதாவது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, கோடீஸ்வர யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் யாருக்கு அப்படின்னா உங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். சரிங்களா? ஏன்னா மெயினாக உங்களுக்கு வந்து சனியே வந்து நிறைய பேருக்கு கெடுதல் கொடுக்குறவர். ஆனால் நூறு சதவீதம் உங்களுக்கு நல்லதை தான் அவர் பண்ணுறாரு. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு பயிற்சியுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் ஒரு சில விஷயங்கள் எப்படி சொல்கிறதுன்னா, எதை நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு அந்த கனவு வந்து இப்போ நனவாக போகுது. சரிங்களா? ரெண்டாவது உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்காரா, லக்னத்தை வச்சு பாருங்கள், நல்ல இடத்துல இருக்காரா. அடுத்தது உங்களுக்கு தொழில் ஸ்தானம் இன்றைக்கி அதிபதி யாருன்னா பத்தாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு ரெண்டாவது. மூணாவது கலஸ்தரக்காரகன், அதாவது திருமணக்காரகன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செ அதாவது செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாரு. இது மொத்தத்தில் இந்த உடைய பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் பாருங்கள். ஏன்னா ஒரு மனிதன் வந்து கெட்டு போயிட்டால் அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஆனால் ஒரு மனிதன் வாழணும், வளரணும், நல்லா இருக்கணும்னா நாலு விஷயங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதும். அதில் முதல்ல என்ன வேணும், நமக்கு திசா புத்தி நல்லா இருக்குதான்னு பாருங்கள்.
ரெண்டாவது சனி ஏதாவது பிடிச்சிருக்குதா அப்படின்றத பாருங்கள். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தோஷங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்றத பாருங்கள். நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி மனுஷாக்கள் வகையில் ஏதாவது சதி இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா ஒரு மனிதனோட அழிவுக்கு காரணமே இது நாலு தான். சரிங்களா? இது நாலு மட்டும் உங்கள் சுயஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி இந்த குரோதி வருடத்தில் பட்ட கஷ்டம் இந்த விசுவாவசு வருட வருடத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. இந்த மூணு கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே கிடையாது. நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க.